Kural எட்டு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. என் பிள்ளைகளே, அந்தணன் என்று நான் கூறுவது அறமே உயிராகக் கொண்ட சான்றோர் அறத்தின் உச்சம். அவர் தம் தாழச் சேர்ந்த மனமே அலைபாயும் பிறவிக் கடலை நீந்தும். இல்லையேல் ஆசை, கோபம், மயக்கம் எனும் அலைகள் மனிதரை திருப்பித் தள்ளும். திசையறியாத ஓடம் துடுப்பில்லாமல் சுழலும் போல வழிகாட்டுதல் இல்லா வாழ்வு அலைகளில் புரளும். கரையில் எழுந்த விளக்குத்தூண் கருமை மழை இரவில் கப்பலை காப்பது போல சான்றோரின் ஒளி உயிரை நடத்தும். மண் பற்றாமல் விதை முளையாதது போல பண்பின் மண் மீது பற்றினால்தான் உள்ளம் உயரும். அறத்தை தரிக்கும் பாதம் என்பது ஒழுக்கம், கருணை, தன்னடக்கம் எனும் நிலை. அவற்றில்தான் விடுதலையின் துறைமுகம்.